அண்மை செய்தி, டெல்லியில் இருந்து வாரணாசி புறப்பட்ட இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விமானத்தில் இருந்து அவசர அவசரமாக பயணிகள் இறக்கிவிடப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் டார்வின் ஜியோ இணைப்பில் உள்ளார். டார்வின், வணக்கம். இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வாரணாசிக்கு புறப்பட வேண்டிய ஒரு விமானம், இண்டிகோ விமானமானது சுமார் காலை 5:35 மணி அளவிற்கு இந்த விமானம் என்பது புறப்பட தயாராக இருந்தது. இந்நிலையில் அதற்கு முன்பாக அனைத்து பயணிகளும் அந்த விமானத்தில் அமர வைக்கப்பட்டிருந்தார்கள். அதே வேளையில் அந்த விமானத்தில் இருந்த பணிப்பெண்கள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய கேபின் குரூ என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு கழிவறையில் ஒரு சிறிய ஒரு பதாகையை கண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அதில் பாம்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை எழுதி அந்த கழிவறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து உடனடியாக இது தொடர்பான தகவல் என்பது அங்கிருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிக்கு தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கு வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் விமானத்தில் இருந்த அனைத்து பயணிகளையும் உடனடியாக அவசர அவசரமாக அவர்கள் இறக்கினார்கள். அவசர கால வழியாகத்தான் அனைத்து பயணிகளும் இறக்கப்பட்டிருந்தார்கள். இதனையடுத்து அந்த விமானமானது இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தில் ஒரு பகுதியில் தனிமைப்படுத்தப்பட்டது. அதனை அடுத்து அங்கு வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் டெல்லி தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் அங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டு சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தற்போதைய நிலையில் பார்த்தோம் என்றால் அந்த சோதனை என்பது அங்கு நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த சற்று நேரத்திற்கு டெல்லி விமான நிலையம் பரபரப்பாக காணப்பட்டது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக டெல்லி விமான நிலைய ஆணையம் என்பது தெரிவித்திருக்கிறது. வெடிகுண்டு நிபுணர்களும் அந்த விமானத்தை முழுமையாக சோதனை செய்திருக்கிறார்கள். ஏனெனில் இது போன்று ஒரு மிரட்டல் என்பது வந்துவிட்டால் உடனடியாக அந்த விமானத்தினுடைய சேவை என்பது நிறுத்தப்பட்டு முழுமையாக அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் தான் அந்த விமானம் என்பது பின்னர் இயக்குவதற்கான அனுமதிக்கப்படும். அதன் அடிப்படையில் தான் தற்போது சோதனை என்பது நடைபெற்று வருகிறது.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி டார்வின்.